Hello guys, welcome back to our channel BR Walks and Talks. இது நம்ம யூடியூப் சேனல். சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா பண்ணிக்கோங்க. ஸோ இந்த வீடியோவில் அருமையான ஒரு கதை, அதாவது ஒரு நிஜ கதை பார்க்க போகிறோம். கதை அப்படிங்கிறத விட ஒரு நிஜமான சம்பவம், மனதை தொடக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நிகழ்ச்சி. கேட்கலாமா? ஒரு ரயில் நிலையத்தில் அம்மா. ஒரு ரயில் நிலையத்தில் ராத்திரி கடைசி ட்ரெயின் கூட போயிடுச்சு. அந்த பேசஞ்சர் யாருமே இல்லாதனால அங்க இருந்த ஒரு போர்ட்டர் என்ன பண்றாரு, ஓகே நம்ம வீட்டுக்கு போகலான்னு கிளம்புறாரு. அப்ப பாத்தீங்கன்னா அந்த ஸ்டேஷனுடைய மூலையில ஒரு பெஞ்சில் ஒரு வயதான அம்மா வந்து உட்கார்ந்துருக்காங்க. அவங்க கிட்ட போறாரு. எங்கம்மா நீங்க போகணும் அப்படின்னு கேட்கிறாரு. அந்த அம்மா வந்து, நான் டெல்லிக்கு போகணும்பா, ட்ரெயினுக்காக தான் வெயிட் பண்றேன் அப்படின்னு சொல்றாங்க. அந்த போர்ட்டர் சொல்றாரு, இல்லம்மா இன்னைக்கு கடைசி ட்ரெயின் கூட போய் முடிஞ்சிருச்சு, இனிமே ட்ரெயின் எதுவுமே இல்லையே, நீங்க எப்படி போவீங்க அப்படின்னு கேட்கிறாரு. அந்த அம்மாவுக்கு வந்து ரொம்ப வருத்தம் ஆயிடுச்சு. கவலையோட அவரையே பாக்குறாங்க. நான் என்ன செய்யறது தெரியல அப்படிங்கிற மாதிரி ஒரு தவிப்போட. உடனே போர்ட்டருக்கு வந்து ரொம்ப ஃபீல் பண்றாரு. அட வயதான அம்மாவா இருக்காங்க, கடைசி ட்ரெயினும் போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு, சரிம்மா இங்க பயணிகள் அறை இருக்கு, இன்னைக்கு ஃபுல்லா நீங்க நைட்டு அங்க தங்கிக்கோங்க, காலையில வந்து உங்க ஊருக்கு போறதுக்கு ட்ரெயின் வரும், டெல்லிக்கு போறதுக்கு ட்ரெயின் வரும், அந்த ட்ரெயின்ல நீங்க ஏறி போய்க்கலாம் அப்படின்னு சொல்லி அவரை கூட்டிட்டு போறாரு. அந்த அம்மா வந்து கூட்டிட்டு பயணிகள் அறைக்கு போய் தங்க வைக்கிறாரு. அப்போ அங்க இருந்த ஸ்டேஷன் மாஸ்டர் 2-3 ஸ்டாஃப் எல்லாம் இருக்காங்க. அவங்க எல்லாமே வராங்க. ஏன்னா அந்த ஸ்டேஷன்ல பயணிகள் அறையில அந்த அம்மா மட்டும்தான் இருக்காங்க, அது வயதானவங்க, வேற யாருமே இல்லாதனால போர்ட்டர் பேசிட்டு இருக்கிறத பார்த்துட்டு அவங்க எல்லாமே வந்து அந்த அம்மாவை பார்க்க வராங்க. ஸோ ஸ்டேஷன் மாஸ்டர் வந்து கேட்கிறாரு, நீங்க டெல்லிக்கு போறதா பேசிட்டு இருந்தீங்க, யாருமா இருக்காங்க அங்க, யாரை பார்க்க போறீங்க அப்படின்னு கேட்கிறாரு. அங்க வந்து டெல்லியில என்னோட பையன் இருக்கான், அவனை பார்க்க தான் நான் போறேன் அப்படின்னு சொல்றாங்க அந்த அம்மா. அப்படியா, உங்க பையனோட பேர் என்ன, அவரோட நம்பர் கொடுத்தீங்கன்னா நான் தொடர்பு கொண்டு பேசுறதுக்கு நான் ட்ரை பண்றேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அவரு டெல்லியில என்ன வேலை செய்யறாரு அப்படின்னு. என்னோட பையன் வந்து ரயில்வே துறையில வந்து வேலையில இருக்கான்ப்பா அப்படின்றாரு. சொன்ன உடனே அவருக்கு ஆச்சரியம். அப்படியா, இன்னும் சௌகரியமா போச்சு, நீங்க அவரோட பேரு டீட்டெயில் கொடுங்க, நான் வந்து அவர் பேர் என்ன, அவர் டீட்டெயில் கொடுங்க, நான் வந்து அவரை கான்டாக்ட் பண்றதுக்கு நான் ட்ரை பண்றேன் அப்படின்னு திரும்பவும் ஸ்டேஷன் மாஸ்டர் சொல்றாரு. அந்த அம்மா சொல்றாங்க, என்னோட பையன் பேர் வந்து லால், லால் பகதூர் சாஸ்திரின்னு எல்லாருமே கூப்பிடுவாங்க அப்படின்னு சொல்றாங்க. கேட்ட உடனே அங்க நின்ன போர்ட்டர் உட்பட ரயில்வே ஸ்டேஷன் மாஸ்டர் உட்பட எல்லாருமே, அந்த ஸ்டாஃப் எல்லாமே அதிர்ந்து போயிடுறாங்க. ஏன்னா அப்போ வந்து லால் பகதூர் சாஸ்திரி அவர்கள் வந்து ரயில்வே துறை அமைச்சரா இருக்காரு.
ஸோ அது கேட்ட உடனே அவங்களுக்கு பயங்கர அதிர்ச்சி ஆயிடுச்சு. உடனே பரபரப்பாக அவங்க இயங்க ஆரம்பிச்சு அவங்க தங்கறதுக்கு உண்டான வசதிகள்லாம் செஞ்சு கொடுத்து காற்றோட்டமான இடத்துல அவங்க தங்கறத வைக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணி எல்லாம் பண்ணி முடிச்சு காலையில ட்ரெயின் வந்த உடனே பத்திரமா ஜாக்கிரதையா அவங்கள வந்து ரொம்ப சேஃபா ட்ரெயின்ல ஏற்றி அனுப்புறாங்க. அப்போதான் உங்களுக்கு மூச்சே வருது. அந்த அளவுக்கு ரொம்ப அதிர்ச்சி ஆயிட்டாங்க அத்தனை பேருமே. அவங்க ட்ரெயின்ல டெல்லிக்கு போயிட்டாங்க. அங்க போய் சேர்ந்ததுக்கு அப்புறம் தன்னுடைய பையன்கிட்ட அவங்க கேட்குறாங்க, எப்பா நான் ட்ரெயினை மிஸ் பண்ணிட்டேன், ஸோ அதனால வந்து அங்கேயே தங்கறதுக்கு சொன்னாங்க. ஆனால் உன்னோட பேர் சொன்ன உடனே எல்லாருமே ஆடி போயிட்டாங்க, என்னை அவ்வளோ தூரம் நல்லா கவனிச்சுக்கிட்டாங்க. ரயில்வே துறையில வேலை பார்க்கறதா சொன்னேன், நீ ரயில்வே துறையில என்னப்பா வேலை பார்க்குறேன்னு கேட்டாங்களாம். அவர் சொன்னாராம், நான் எளிமையான ஒரு சின்ன வேலை தான் ரயில்வே துறையில பண்ணிட்டு இருக்கேன்னு சொன்னாராம். இவ்வளவுதாங்க ஒரு நிஜ நிகழ்வு. நினைச்சு பார்க்கறப்ப இது மாதிரி விஷயத்தை கேள்விப்படுறப்ப மனசுக்கு ரொம்ப நெகிழ்வாக இருக்கு. ஸோ உங்களுடைய ஃபீல் என்ன அப்படிங்கிறத வந்து கமெண்ட்ல சொல்லுங்க. நன்றி, வணக்கம்.